தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளை கூடி வந்திருக்கிற கொஞ்சம் பேரா இருந்தாலும் சரி, ஏன்னு சொன்னா வந்து கொஞ்சம் பேர் தான் கடைசி நேரத்துல வருவாங்க. அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர் சிலர்னு சொல்லியிருக்க போல, அழைக்கப்பட்டவர்கள் ஏகப்பட்டவர். இந்த கடைசி நேரத்துல, இந்த கடைசி மாசம், இந்த வருஷத்தில் கடைசியில அந்த கடைசி நேரத்துல கூடி வந்திருக்கிற கொஞ்சம் பேர், ஏசப்பா உங்க மேல பிரியமா இருக்கிறாரு. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள்ல ஆண்டவர் எனக்கு திடீர்னு தந்த வேத வசனம், நான் முன்னால ஒரு வசனம் இருக்கிறேன், அதே கொஞ்சம் ஷார்ட்டா வாயினால சொல்றேன். ஏன்னா ரெண்டு வசனமே இந்த மாசத்துல இந்த கடைசி நாள்ல உங்களுக்கு தேவை. அதனாலதான் ரெண்டையும் நான் வந்து ஓரளவுக்கு சொல்லி விடுறேன். எடுத்தவங்க பாருங்க, யோவான் 15 2-3 வசனங்களை நான் வாசிக்கிறேன். என்னிலே கனி கொடாது இருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். அத முந்தின வசனம், நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்க இப்பொழுதே சுத்தமா இருக்கிறீங்க. பாருங்க, கனி கூடாது இருக்கிற கொடி எதுவோ அதை அறுத்து போடுகிறார். கனி கூடாது இருக்கிற கொடி கிட்ட போயிட்டு நீ கனி கொடு கனி கொடுன்னு சொல்லி அது ஏற்கனவே வந்து ஒரு மாதிரிதான் இருந்துகிட்டு இருக்கும். அதை போயிட்டு நம்ம சரி பண்றதுக்கு போயிட்டு கத்திய வச்சாக்கா அது என்ன செய்யுது, விழுந்து போயிருது. ஆண்டவர் அதை என்ன செய்யறாராம், அறுத்து போடுறாராம். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். எப்படி சுத்தம் பண்ணுகிறாரு? அவருடைய உபதேசத்தினால, வேத வசனத்தினால, இங்க சொல்லப்படுகிற ஊழியக்காரங்களை கொண்டு, ஆண்டவருடைய பரிசுத்தவான்களை கொண்டு என்ன செய்யறாரு, அவருடைய உபதேசங்களை வசனங்களை கொடுத்து அவர்களை என்ன செய்யறாராம், சுத்தம் பண்றாரு. சுத்தம் பண்றதுனாலதான் அதிக கனிகளை கொடுக்க முடியும். அந்த செடியில வந்து என்ன செய்யிருக்கும், பழுத்த இலைகள் இருக்கும், பட்டு போன இலைகள் இருக்கும், சில கொடிகள் வந்து அப்படியே அழுகி போய் தொங்குறது போல இருக்கும். நானும் வந்து என்ன செய்தேன், திராட்சை செடி இருந்துச்சு பக்கத்துல, இப்ப கொஞ்சம் வாடிதான் இருக்குது. அதனால அந்த அதுல வந்து அதுல எனக்கு என்னவோ தெரியல, வசனம் அதுல சொல்ல போனா ரொம்ப நேரம் அவங்க இருக்கு. அந்த திராட்சை செடி தூர்ல எங்க இருந்தா கல்லு வருதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. ஷார்ட்டா சொல்லிடுறேன், எடுக்க எடுக்க அந்த அந்த இடத்துல கல்லு வருதுதான் இருக்கு. அது புதார் சொல்லிருக்காரு போட்டு அது ஒரு நாள் பார்ப்போம். அப்ப இது அதிக கனிகளை கொடுக்கும்படி சுத்தம் பண்றாராம்.
இப்ப உபதேசங்கள் நீங்க நினைக்கலாம், நான் பாஸ்டருக்கு வந்து பிரியமா தானே இருக்கிறேன், நான் ஒழுங்கா தானே சபைக்கு போய்கிட்டு இருக்கிறேன், என்னையே எப்ப பார்த்தாலும் திட்டுறாரு பாஸ், என்னையே எப்ப பார்த்தாலும் குத்தி குத்தி பேசுறாரு, என்னையே இடிக்கிறாரு, விட்டா என்ன அடிச்சு விடுவாரு. ஏன் நீ அதிக கனிகளை கொடுக்கணும்னு சொல்லி அதிக கனிகளை கொடுக்கறதுனால தான் என்ன செய்யறாரு, ஒன்னா சுத்தம் பண்றாரு. நீ அதிக கனிகளை கொடுக்கணும், நீ நல்லா இருக்கணும்ங்கிறதுனாலதான் உனக்கு உபதேசம், வசனங்கள். இந்த உபதேசம் யாரெல்லாம் வேண்டாம், எனக்கு உபதேசமே வேண்டாம், எனக்கு வந்து என்னை யாரும் சுத்தம் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சாக்கா கனி கொடுக்க முடியாது. இந்த கடைசி மாசம், அந்த டிசம்பர் மாசம், அந்த கடைசி வாரத்துல வந்திருக்கவங்க ஒவ்வொருத்தருமே நீங்க அதிக கனிகளை கொடுக்கறதுனால உங்க சுத்திகரிப்பு ஜெபம் தேவை, உபதேசம் தேவை, வசனத்தை நீங்க கேட்கணும். அப்படி கேட்பீங்கன்னு சொன்னாக்க உங்களை சுத்தம் பண்ணிக்கிட்டா அடுத்த வருஷத்துக்குள்ள பிரவேசிப்பீங்கன்னு சொன்னா நீங்க அதிக கனிகளை கொடுக்க முடியும். உங்களுக்கும் ஆசீர்வாதமா இருக்கலாம், மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமா இருக்கலாம், சபைக்கும் பிரயோஜனமாக ஆசீர்வாதமா இருக்கலாம். அதனாலதான் நீங்க அதிக கனிகளை கொடுக்கும்படிக்கு அதை சுத்தம் பண்ணுகிறார் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அது எப்படி சுத்தம் பண்றாரு? மூணாவது வசனம், நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே. உபதேசம் வசனம் அதான் பாசனத்தைக்கெல்லாம் இதெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, வசனங்களை சொல்லி சொல்லி பேசி நீ இப்படி இருக்கணும், நீ அப்படி இருக்கணும், அவன் வந்து சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறியா அப்படிலாம் என்ன சொல்றாங்க, உபதேசத்தை கொண்டு என்ன செய்யறாங்க, பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப இப்படி நீங்க கேட்டு வந்து நீங்க கீழ்ப்படிஞ்சு இருப்பீங்கன்னு சொன்னா அது உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். இன்னொரு வசனத்தை உங்க மத்தியில நான் ஞாபகப்படுத்துறேன், வந்து அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். லூக்கால வந்து ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. லூக்கா இது 17 ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. ஒரு நான் வாயினாலே சொல்றேன் டைம் போது. 10 குஷ்டரோகிகளை வந்து என்ன செய்றாரு, ஒரே நேரத்துல ஒரே நாள்ல ஆண்டவர் என்ன செய்றாரு, அதாவது 17 17 இது 12 13 தொடர்ந்து ஒரு 2-3 வசனம் அதுல வரும், வாசிக்க நேரம் போகும். அப்ப 10 குஷ்டரோகிகளை ஒரே நாள்ல ஒரே நேரத்துல சுகமாக்குறாரு. சுகமாக்கின உடனே எல்லாரும் போறாங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரு, சுத்தமாகின்னு சொல்லிட்டாரு. உடனே சுத்தமாறாங்க. சுத்தமாகி போற வழியிலே அவர்கள் சுத்தமாகி இருக்கிறத உணர்ந்து என்ன செய்யறாங்க, ஒரே ஒரு சுத்தமானவன் மட்டும் வந்து என்ன செய்யறான், ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வர்றான், ஸ்தோத்திரம் செலுத்த வர்றான். சுத்தமானதை நினைச்சு அதுவும் முகம் குப்புற விழுந்து உரத்த சத்தத்தோட ஆண்டவருக்கு நன்றி சொல்றான், ஸ்தோத்திரம் சொல்றான். அவ்வளவுதான் அவனுடைய கஷ்டம். இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரில, நீ கூட இந்த வருஷத்துல எத்தனையோ கஷ்டத்துல எத்தனையோ வேதனைகளை உரத்த சத்தமாக நீங்க அழுந்திருக்கலாம், புலம்பி இருக்கலாம். அதே போல ஆண்டவருக்கு நீங்க நன்றி சொல்ல வந்து கூடி வரக்கூடிய நாள் இந்த நாள். இந்த இன்னும் 2-3 நாள் நீங்க எந்த அளவுல நீங்க ஆண்டவருக்கு நன்றி சொல்றீங்களோ, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்றீங்களோ, அது மேல ஆண்டவர் பிரியமாக இருக்கிறாரு. அங்க சொன்னாரு, சுத்தமானவர்கள் 10 பேர் அல்லவா, இது 9 பேர் எங்கே? உங்களை தேடக்கூடாது ஆண்டவர்.
எனக்கு நன்றி சொல்ல வரலையே, சுத்தமாகிட்டு போயிட்டாலே மெட்ராஸுக்கு, சுத்தமாகிட்டு போயிட்டானே பெங்களூருக்கு, என்னை நினைக்கலையே இன்னும் ஏசப்பா சொல்லக்கூடாது. என்ன செய்யணும்? ஆண்டவருக்கு எல்லாரும் நன்றி சொல்லி கூட கூடி வரக்கூடிய நாளாக இந்த 2 நாளா நீங்க எவ்வளவு தூரம் ஏசப்பாவுக்கு நன்றி சொல்வீங்களா? ஆண்டவரே நான் செத்து பிறகுன்னு என்ன சொல்லியிருந்தாங்க ஆண்டவரே, நான் வந்து போயிருவேன்னு நினைச்சேன் ஆண்டவரே, ஆனா நான் உயிரோட இருக்கிறது உங்களுடைய கிருபை ஏசப்பா, உமக்கு நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்னும் நான் வந்து என்னை கழுவுங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே, அடுத்த வருஷத்துல நான் பிரவேசிக்க எனக்கு உதவி செய்யும் ஆண்டவர். நீங்க கேட்பீங்கன்னா ஏசப்பா உங்க மேல பிரியமாக இருப்பார். ஆண்டவர் இன்னொரு இடத்துல கூட சொல்லப்பட்டிருக்காரு, பேதுரு வந்து அதாவது தண்ணி எடுத்து திருவிருந்து டைம்ல எல்லாருமே காலுகளை கழுவி விடுறாரு. பேதுரு கிட்ட வரும் பொழுது அவன் வந்து தாழ்மையா, அதாவது ஆண்டவர் போயிட்டு என் காலை கழுவலாம்ங்கிற ஒரு தாழ்மை எண்ணத்தோட அவன் சொல்றான், ஆண்டவரே நீங்க ஒரு காலம் என் காலை கழுவ கூடாது, நான் கழுவ விட மாட்டேன் அப்படின்னு ஒதுங்கி போறான். நான் உன்னை கழுவ விட்டா என்கிட்ட உனக்கு என்ன செய்யல, பங்கு இல்ல, நான் கழுவலன்னா உனக்கு என்னடா பங்கு இல்ல, நான் பங்கு தர மாட்டேன், உன்னை ஆசீர்வதிக்க மாட்டேங்கிறார். அப்படியே நான் முழுமையா கழுவுங்க, என் தலையிலிருந்து எனக்கு கால் வரையும் எனக்கு கழுவுங்க அப்படின்னு ஒப்பு கொடுக்குறான். அந்த எண்ணம் என்ன செய்யணும் உங்களுக்கு இருக்கணும்னு சொன்னா உங்க மேல ஏசப்பா பிரியமாக இருப்பார். ஆண்டவர் சுத்தம் பண்றதுக்கும் உங்களை கழுவுறதுக்கும் நீங்க நன்றி சொல்றதுக்கு எதுவான இந்த 2-3 நாள்களாக நீங்க தெரிந்து கொள்ளுங்க. ஏசப்பா அதிகமாக உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.